ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் பத்தாம் வகுப்பு கணிதம் பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் ஒன்றாவது பாடத்தில் உள்ள பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே எடுத்துக்காட்டு கணக்கு நம்ம ஆல்ரெடி இந்த போன வீடியோவில் போட்டிருக்கிறோம். அதனுடைய கண்டினியூஷனாக இப்போது அடுத்த வீடியோ போடுறோம். இது என்ன கணக்குனா முக்கியமான ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். அம்புக்குறி படம், அட்டவணை, வரிசை ஜோடிகள் கணம், வரைபடமாக இதை எழுதுறது. ஓகேங்களா? கணக்கு பாருங்கள், என்ன கொடுத்துருக்கு? F equal to A to B, இது ஒரு சார்பு அப்படின்னு கொடுத்துருக்கு. இதில் f of x equal to தான் முக்கியமானது. F of x equal to என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் பை டூ மைனஸ் ஒன்று. F of x equal to x by two minus one. எல்லா கணக்குலையும் இதே மாதிரி ஒரு ஃபார்முலா கொடுத்துருப்பாங்க. போனதில் வந்து த்ரீ எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்துருந்தாங்க. இந்த கணக்கில் எக்ஸ் பை டூ மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் ஏயில் அஞ்சு பேர் இருக்கிறாங்க. ஸோ அஞ்சு நம்பர் அஞ்சு நம்பர் நம்ம கணக்கு செய்யணும். பியில் ஆறு பேர் இருக்கிறாங்க. அம்புக்குறி படம், அட்டவணை, வரிசை ஜோடிகள் கணம், வரைபடம் நம்ம செய்ய போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த கணக்கை பொறுத்தவரை ஃபார்முலா எங்கே இருக்கோ அதை பார்த்து எழுதிக்கணும். F of x equal to x by two minus ஒன்று, இதான் ஃபார்முலா. சரிங்களா? இதை நம்ம எழுதியாச்சு. இந்த இருக்குது f of x equal to x by two minus ஒன்று, இதான் முக்கியமான ஃபார்முலா. நம்ம ஃபார்முலாவை எழுதிக்கிட்டோம். இனிமே என்ன பண்ண போகிறோம்னா, ஏ ஏயில் அஞ்சு பேர் இருக்கிறாங்க, பியில் ஆறு பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? ஏயில் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் பியில் உள்ள ஒருத்தர் வந்து ஜோடியாக இருப்பாங்க. ஸோ ரெண்டுக்கு இங்கே யார் ஜோடி, மூ நாலுக்கு யார் ஜோடி அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம ஒரு அஞ்சு ஸ்டெப் செய்ய வேண்டியிருக்கு. இந்த ஸ்டெப் ஏன் செய்கிறோம் அப்படின்னா ஜோடி கண்டுபிடிக்கிறதுக்காக. ஓகேங்களா? ஏயில் உள்ள நம்பரை நம்ம உள்ளே போடணும், ஆன்சர் பியில் உள்ள Numbers கிடைக்கும். சரிங்களா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல ஃபார்முலா எடுத்து எழுதணும். ஸோ ஃபார்முலா எடுத்து எழுதியாச்சு. இப்போ ஏயில் உள்ள ஒவ்வொரு நம்பராக போடணும். ஃபஸ்ட் நம்பர் என்ன இருக்குது? ஏயில் டூ இருக்குது. சரிங்களா? அந்த இந்த கணக்கில் எக்ஸ் வர்ற இடத்துல எக்ஸை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக நம்ம டூ போட போகிறோம். பாருங்கள், முதல்ல எஃப் இருக்குது, ஸோ எஃப் போடுறோம். ப்ராக்கெட் இருக்குது, ப்ராக்கெட் போட்டாச்சு. எக்ஸ் வர்ற இடத்துல நம்ம என்ன போடணும்? ஃபஸ்ட்டு நம்பர் டூ இருக்குது, ஸோ நம்ம டூ போட போகிறோம். போட்டாச்சு. அப்போ f of two equal to இங்கே எக்ஸ் வர இடத்துல என்ன போடணும்னு சொன்னேன்? டூ. கீழே ஆல்ரெடி ஒரு டூ இருக்குது, மைனஸ் ஒன்று, அதெல்லாம் மாறாது. இந்த கீழே உள்ள டூவோ மைனஸ் ஒன்றோ மாறாது. நம்ம எக்ஸ் வர்ற இடத்துல என்ன போடணும்? டூ அப்ளை பண்ணணும், அவ்வளோதான். சரிங்களா? இங்கேயும் ஒரு எக்ஸ் இருக்குது, இங்கேயும் ஒரு எக்ஸ் இருக்குது. ஸோ டூவை ரெண்டு இடத்துல என்ன செஞ்சுருக்கிறோம்? நம்ம அப்ளை பண்ணியிருக்கிறோம். முதல் நம்பர் என்ன இருக்கோ அதை அப்ளை பண்ணணும். இப்போ இதை சுருக்க போகிறோம். எப்போவுமே செகண்ட் ஸ்டெப் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்க்கணும். ரெண்டுக்கு ரெண்டு கேன்சல் ஆயிரும். ஏன்னா ஓ ரெண்டு ரெண்டு. அப்போ மீதி என்ன இருக்குது? ரெண்டுக்கு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சு, ஓ ரெண்டு ரெண்டு. ஸோ இங்கே மீதி ஒன்று, இங்கே ஒரு கழித்தல் ஒன்று இருக்குது. ஸோ ஒன்றில் ஒன்றை கழிக்க சொல்கிறாங்க. ஒன்றில் ஒன்றை கழிச்சா என்ன வரும்? ஜீரோ. அப்போ ரெண்டினுடைய ஜோடி என்ன வருது? ஜீரோ. அப்போ எஃப் என்ன போட்டோம்? நம்ம டூ போட்டோம். நமக்கு ஜோடி என்ன வந்திருக்கு? ஜீரோ வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்தது அதே இதில் தான் ரெண்டாவது நம்பர் போட போகிறோம். ரெண்டாவது நம்பர் யார்? ஃபோர். ஃபஸ்ட் நம்பர் டூ நம்ம அப்ளை பண்ணிட்டோம். இப்போ என்ன போட போகிறோம்? ஃபோர் போட போகிறோம். அதே தான் பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸ் ஒரு இடத்துல என்ன போடணும்னு சொன்னோம்? ஃபோர். ப்ராக்கெட்டுக்கு ப்ராக்கெட், ஈக்குவல் டுக்கு ஈக்குவல் டு என்ன போட்டோம்? எக்ஸ் ஒரு இடத்துல என்ன போடணும்? ஃபோர். இங்கேயும் எக்ஸு, இங்கேயும் எக்ஸு. ஸோ ஃபோர் ஃபோர் போட்டோம். கீழே உள்ளது பை டூ மாறாது, மைனஸ் ஒன்று மாறாது, அதை அப்படியே போட்டுறணும். இப்படின்னா என்ன அர்த்தம்? நாலை ரெண்டால் வகுக்கணும். ரெண்டு தடவை ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே மீதி என்ன இருக்குது? டூ மைனஸ் ஒன், அதை எடுத்து எழுதிக்கலாம். டூ மைனஸ் ஒன், டூவில் ஒன்றை கழிச்சா ஒன்று. ஸோ இதுலேருந்து தெரிஞ்சிருச்சு நாலோட ஜோடி ஒன்று. அடுத்து மூணாவது நம்பரை போட போகிறோம். மூணாவது நம்பர் என்ன? சிக்ஸ். இங்கேயும் சிக்ஸ் போடுறோம், இங்கேயும் சிக்ஸ் போடுறோம். சரிங்களா? அதே தான் அப்படியே எழுதி வச்சுருக்கிறேன். எக்ஸ் ஒரு இடத்துல சிக்ஸு, ஆறில் எத்தனை ரெண்டு இருக்குது? ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மூ ரெண்டு ஆறு. ஸோ மூணு மைனஸ் ஒன், அதை அப்படியே பார்த்து எழுதிக்கிறோம். மூணு மைனஸ் ஒன்று, மூணில் ஒன்றை கழிச்சா எத்தனை? ரெண்டு. ஸோ ஆறோட ஜோடி ஆறு ரெண்டு. அடுத்து நாலாவது நம்பர் என்ன இருக்குது? டென். ஸோ இங்கேயும் டென் போடுறோம், இங்கேயும் டென் போடுறோம். சரிங்களா? ஓகேங்களா? இப்போ பத்தில் எத்தனை ரெண்டு இருக்குது? அஞ்சு, ஐ ரெண்டு பத்து. ஸோ அஞ்சு மைனஸ் ஒன்று, அஞ்சு மைனஸ் ஒன்று, அஞ்சில் ஒன்றை கழிச்சா எத்தனை வரும்? நாலு. ஓகேங்களா? கடைசியாக என்ன போடணும்? பன்னெண்டு. இதில் தான் எஃப் ஆஃப் எக்ஸ் வர இடத்துல பன்னெண்டு, அதே மாதிரி இங்கேயும் பன்னிரெண்டு, கீழே உள்ள டூ அப்படியே இருக்கும், மைனஸ் ஒன்று அப்படியே இருக்கும். ஸோ சிக்ஸ் மைனஸ் ஒன், சிக்ஸில் ஒன்றை கழிச்சா அஞ்சு. அப்போ பன்னிரெண்டனுடைய ஜோடி ஐந்து. இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். எப்போவுமே இங்கே முதல் நம்பருக்கு ஃபஸ்ட் நம்பர் ஜோடி, செகண்ட் நம்பருக்கு செகண்ட் நம்பர், அப்படி தான் மேக்ஸிமம் எல்லா கணக்குலேயும் வரும். சரிங்களா? சரி பார்த்துக்கோங்க. நம்ம ஜோடி கண்டுபிடிச்சிட்டோம். இதில் வந்து ஆக்சுவலாக நீங்கள் கீ இந்த இந்த சைடு இவ்வளோத்தையும் முடித்த பிறகு இதை அப்படியே நீங்கள் கீழே எழுதிக்கோங்க. இங்கே இடம் இல்லாதனால நான் கோடு போட்டு அந்த பக்கம் எழுதியிருக்கிறேன். சரிங்களா? இவ்வளவும் கண்டுபிடிக்கிறதுக்கு, ஜோடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க் கொடுப்பாங்க. இப்போ நம்ம அம்புகுறி படமாக எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு அம்புகுறி படம். முதல்ல என்னது? அம்புகுறி படம். அம்புகுறி படம்னா ஆரோ மார்க். ஆரோ மார்க்கில் எழுத சொல்கிறாங்க. ஆரோ மார்க்கில் எழுதணும்னா ஃபஸ்ட்டு இங்கே என்ன இருக்குது? ஏயை ஒரு வட்டம் போட்டு ஏயில் உள்ளவங்கள உள்ளே எழுதியிருக்கிறேன். Two four six ten twelve. அதே மாதிரி பியில் உள்ளவங்க பாரு, zero one two four five nine, B போட்டு அதை எழுதியிருக்கிறோம். இப்போ ஜோடி எழுத போகிறோம். டூவோட ஜோடி இந்த பாருங்கள், டூக்கு ஜோடி ஜீரோ. ஸோ டூவோட ஜோடியை ஜீரோ. ஃபோரோட ஜோடி ஒன்று. நம்ம ஃபோரை உள்ளே போட்டோம், ஒன் வந்துச்சு. ஃபோரோட ஜோடி ஒன்று. சிக்ஸுக்கு ஜோடி டூ. ஸோ சிக்ஸோட ஜோடி டூ. அடுத்தது டென்னோட ஜோடி ஃபோர். இப்போ டென்னோட ஜோடி ஃபோர். டுவெல்லோட ஜோடி ஃபைவ். டுவெல்லோட ஜோடி ஃபைவ். நைனுக்கு ஜோடி இல்லை. ஸோ இது எந்த நம்பருக்கு எந்த நம்பர் ஜோடிங்கிறத அம்புகுறி மூலமாக நம்ம சொல்கிறோம். அதனால தான் இதை அம்புகுறி படம்னு சொல்கிறோம். அடுத்தது ரெண்டாவது அட்டவணை. அட்டவணைன்னா டேபுலர் காலம், ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு எழுதுறது. மேலே உள்ளது எக்ஸ்ன்னு எழுதிக்கணும், கீழே உள்ளது எஃப் ஆஃப் எக்ஸ். ஏன்னா இது என்னது? எஃப் ஆஃப் எக்ஸ் கணக்குங்க. பாருங்கள், மேலே தெரியும் ஃபார்முலாவே எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போது எக்ஸுக்கு நான் ஒரு நம்பர் போட்டேன், எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன வந்துச்சு? அதே நம்பர் தான். அந்த ஜோடி டூக்கு ஜோடி ஜீரோ, அதை இங்கே எழுத போகிறோம். டூக்கு ஜோடி ஜீரோ, ஃபோருக்கு ஜோடி ஒன், ஃபோருக்கு ஒன்று, சிக்ஸுக்கு ரெண்டு, டென்னுக்கு நாலு, டுவெல்லுக்கு ஃபைவ். அந்த வந்த ஜோடியை நம்ம பாக்ஸ் போட்டு எழுதுகிறோம், அதுதான் அட்டவணை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அம்புகுறி படமாக காட்டியிருக்கிறோம், இதில் பாக்ஸ் போட்டு காட்டியிருக்கிறோம். மூணாவது வரிசை ஜோடிகளின் கணம். வரிசை ஜோடிகளின் கணம். சரிங்களா? அப்போது இது என்ன கணக்கு? எஃப், எல்லாமே எஃப் சார்பு கணக்கு. ஸோ எஃப் ஈக்குவல் டு எஃப்ங்கிற கணம் தான் இது. இதில் ஜோடி ஜோடியாக எழுத போகிறோம். ஜோடினா என்ன? ரெண்டு பேர் சேர்ந்துருக்கிறது ஜோடி. அதே தான் திரும்ப ரெண்டுக்கு ஜோடி ஜீரோ. ஸோ நம்ம என்ன எழுத போகிறோம்? ரெண்டு கமா ஜீரோ. அடுத்தது நாலுக்கு ஜோடி ஒன்று, ஆறுக்கு ஜோடி ரெண்டு, பத்துக்கு ஜோடி நாலு, பன்னெண்டுக்கு ஜோடி அஞ்சு. அந்த ஜோடி ஜோடியாக பாக்ஸ் போட்டு எழுதுகிறோம். இது வரிசை ஜோடிகளின் கணம். ஸோ அதனால் ஒரு பெரிய கணம் ப்ராக்கெட்டில் நம்ம என்ன செஞ்சிடறோம்? எழுதிடுறோம். அந்த கணத்துக்கு ஒரு பேர் கொடுக்கணும், அது எஃப். ஓகேங்களா? சரி, நாலாவது வரைபடம் வரையணும். வரைபடம்னா என்ன? Graph sheet. Graph ஷீட்டில் என்ன செய்வோம்? எக்ஸ் அச்சு படுத்திருக்கிறது எக்ஸ் அச்சு. இங்கே என்ன சொல்லணும்? One two three four five six உனக்கு தேவையான நம்பர் போட்டுக்கலாம். அதே மாதிரி நிற்கிறது ஒய் அச்சு, அங்கேயும் one two three four five six seven தேவையானது வரை போட்டுக்கலாம். இங்கே நடுவில் ஜீரோ. இந்த பக்கம் எக்ஸ்னா இந்த சைடு எக்ஸ் டேஷ், அது ஒய்னா இந்த பக்கம் என்ன வரும்? ஒய் டேஷ். ஓகேங்களா? படுத்திருக்கிறது எக்ஸ் அச்சு, நிற்கிறது ஒய் அச்சு. கிராஃப் ஷீட்டில் இந்த புள்ளிகளெல்லாம் குறிக்க போகிறோம். முதல்ல டூ கமா ஜீரோ எப்படி குறிக்கணும்? முதல்ல டூ டூ வந்து எக்ஸ் அச்சில் பார்க்கணும். எக்ஸ் அச்சில் டூ தான் இருக்குது, ஒய் அச்சில் ஜீரோ. அப்போ டூ இங்கே இதுக்கு நேராக ஜீரோ. இதான் என்னது? Two comma zero. அடுத்த பாயிண்ட் என்ன? Four comma one. இங்கே ஃபோருக்கு நேராக, இங்கே ஒன்றுக்கு நேராக. பாருங்கள், ஒன்றுக்கு இந்த இடத்துல லைன் இருக்குதுன்னு நினச்சிக்கோங்க. இதில் ஃபோருக்கு நேராக, அப்போ இந்த இடம் ஃபோர் கமா ஒன். அடுத்தது பாருங்கள், சிக்ஸ் கமா டூ. இங்கே சிக்ஸுக்கு நேராக, இங்கே டூக்கு நேராக, இப்படியே பார்த்தீங்கன்னா டூக்கு நேராக, இங்கே சிக்ஸுக்கு நேராக, ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற அந்த புள்ளி தான் சிக்ஸ் கமா டூ. அப்படி இருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. அடுத்தது டென் கமா ஃபோர். டென் இந்த இருக்குது, அங்கே என்ன இருக்குது? ஃபோர் இருக்குது. அப்போ டென்னுக்கு நேராக, இங்கே ஃபோருக்கு நேராக, இந்த கிட்டத்தட்ட இந்த இடம் டென் கமா ஃபோர்.
கடைசி டுவெல் கமா ஃபைவ். இங்கே நம்ம டுவெல் இல்லை, அதனால் கொஞ்சம் இதை நீட்டி விட்டுக்கோங்க. இது லெவன், இது டுவெல் அப்படின்னு எடுத்துக்கலாம். டுவெல்லுக்கு நேராக இங்கே என்னது ஃபைவுக்கு நேராக, இங்கே ஃபைவுக்கு நேராக, அங்கே டுவெல்லுக்கு நேராக. அப்போ இந்த இடம் எடுத்துக்கலாமா? டுவெல் கமா ஃபைவ். சரிங்களா? இப்படி இந்த அஞ்சு பாயிண்ட்டையும் கிராஃப் ஷீட்டில் குறிக்கிற மாதிரி புள்ளி மட்டும் குறித்து பக்கத்தில் அது என்ன புள்ளின்னு எழுதிடணும். இதான் வரைபடம். கிராஃப் ஷீட்டில் வழக்கமாகவே அளவு திட்டம் எழுதுவோம். எக்ஸ் அச்சில் ஒரு சென்டிமீட்டர் சீக்வல் டு ஒரு அலகு, ஒய் அச்சில் ஒரு சென்டிமீட்டர் சீக்வல் டு ஒரு அலகு, அதை எழுதிடணும். ஏன்னா அங்கே நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துருக்குறோம். ஸோ ஒரு அலகு ஒரு அலகு அப்படின்னு எழுதியிருக்கிறோம். ஓகேங்களா? இதெல்லாம் முக்கியமான கணக்கு, அடிக்கடி செஞ்சு பாருங்கள். இந்த நாலு ஸ்டெப்பாக, அதாவது ஏற்கனவே இருக்கிற ஜோடியை நாலு ஸ்டெப்பாக எழுதுகிறோம். அதான் இது நாலு ஸ்டெப்புக்கு நாலு மார்க், இதுக்கு ஒரு மார்க், அஞ்சு மார்க். Thanks for வாட்சிங்.